நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அதிகப்படியான கறவை திறன் உள்ள கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க video பதிவுக்குள்ள போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து மாடுங்க. நல்ல ஒரு பிஸ்கட் கலரில் நல்ல ஒரு jersey டைப் மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஐந்து நாட்களே ஆகுதுங்க. அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கனாலே ஒரு நாளைக்கு வந்து பதினேழு லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. பதினாறு லிட்டருக்கு கேரண்டி சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. ஒரு நல்ல கறவை திறன் உள்ள மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடை முளப்புங்க. சுழியுமே வந்து சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணால் கரெக்டாக பிடிக்கலாங்க. குணத்துலேயுமே வந்து நல்ல ஒரு அருமையான மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி அருகே எம் கல்லுப்பட்டிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, நிச்சயமாக அனுசரித்து கொடுப்பாங்க. மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.